ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் என்னோட ஃபேவரட் என்னது? Fast food.
Fast food தெரியும்.
Fast food fast ஃபுட்டை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சமைக்கணும்னு பார்க்கலாம். ஆனால் என்னென்ன பண்ண போகிறேன், இது வந்து போன்லெஸ் சிக்கன், இது வந்து போன் உள்ள சிக்கன்,
எதுக்கு?
இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து நூடுல்ஸ் செய்ய போகிறேன். தென் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். ரெண்டுக்கும் கடாய் வச்சாச்சு. கடாயில் இன்னும் ஒன்றுமே பண்ணலை. நம்ம முதல்ல அந்த ரைஸ் இருக்குங்க, ரைஸும் நூடுல்ஸும் வேக வச்சு எடுத்துக்கணும்.
ம்.
அதுக்காக சீக்கிரம் முடிச்சிடும். ஃபாஸ்ட் ஃபுட் இருக்குது, ஆனால் ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அது that is fast food.
ம்.
நம்ம இப்போ தான் ரெடியே பண்ண போகிறோம். இது நூடுல்ஸ்க்கு நூடுல்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நூடுல்ஸ் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஓகேவா? எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுக்கேன். எது யூஸ் பண்ணாலும் என்ன பண்ணணும், வாஷ் பண்ணிடணும். ஏன் சொல்லுங்கள்? நெக்ஸ்ட்டு சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி என்றால் என்னென்னு தெரியுமா?
ம். தெரியல ஏதாவது
சிக்கனை மேரினேட் செய்வது என்பது என்றால் என்பது என்றால் வேணும்னா இது போதும். சால்ட்டு,
ம். என்ன பண்ணுற?
இஞ்சி பூண்டு paste,
ம். அடுத்து?
next chicken powder, chicken sixty five powder. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது இந்த masala.
ம். என்ன மசாலா அது?
Chicken sixty five masala chicken கடையில் கொடுக்குறாங்க இப்போ.
ம்.
நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் கேசரி பவுட்ரு, லைட்டாக மஞ்சள்தூள் போட்டு.
அது கலருக்கு.
ம் கலருக்கு கலர் இல்லாமல் ஃபாஸ்ட் ஃபுட் எப்படி வரும்? ம் நெக்ஸ்ட்டு லெமன்
ம். தோர பொக்கிஷத்தை தோற என்ன இருக்குன்னு பார்ப்போம். இருக்கா?
ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கேன்.
இது இதுக்கு என்ன?
அது உதிரி வைக்க உன்னோட ஒன்று ஒட்டாமல்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போடணும்.
கல்லுப்பா.
ம் என்னண்டா இது அடிக்கலையே சால்ட்டு.
ம். அரிசி எதில் போட போகிற?
இந்த இதில் ம் வேக வச்சு எடுத்துக்கணும்னா டேரெக்டாக என்ன ஃப்ரைட் ரைஸில் போய் வெந்துக்குமா?
இதில் அரிசியா? தெரியலையே.
இல்லை விட்டால் வயிற்றுல போய் வந்துக்கும். அதான் that is fast ஃபுட்டுங்க.
ஆமாம், அரிசி போட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி.
என்ன இந்த படம் டைலாக்கா?
எது?
அது இப்போ நம்ம பார்த்தோமே, என்னது நயன்தாரா படம், அன்னபூர்ணி. அன்னபூர்ணி அந்த படத்தில் அவ பேர் அது என்ன படம் அது?
ம், அன்னபூர்ணி தான் படம்.
அன்னபூர்ணி தானா?
ஆ,
அதான் சொல்லுவோம், ரைஸ் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து கொடுங்க உள்ளே போய் வந்து.
இல்லை, ஹார்லிக்ஸ்.
ஹார்லிக்ஸ் இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ தான் அது டப்பாவில் மாறி இருக்கு பாக்கெட் விட்டு.
ம்
நல்லா இருக்குல்ல கண்டெய்னரு?
ம் லாலிபாப் இருந்ததா?
ஆ, சிக்கன் லாலிபாப் கண்டெய்னர். இதுக்கட்டும் அடுத்தது போடணும்.
தொற ஏ, என்ன பண்ணுற?
வர மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது? ஆஹா, அது கொஞ்சம் வேணுமோ?
கொஞ்சம் உடச்சு ஊற்றி ஊற்று.
நான் அப்படியே ஹாஃப் ஆகுது பண்ணிட்டேன். ம்
போமா?
ம் சரி.
இது
அது வந்து அந்த மசாலாஸை பிரிஞ்சு போகாமல்
ஒட்டிக்கிறதா?
அப்படியே ஜெல்லாயிக்கும். அதோட நம்ம எதோட போடுறோமோ, நம்ம காலிஃப்ளவர் பொரிக்கிறோம்னா அதுலேயும் இப்படி போடுவேன், மசாலாஸ்லாம் கொஞ்சம் கூட பிரிஞ்சே வராது.
ஆமாம்.
ஃப்ரீசருக்குள்ள அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிடும் கொஞ்சம் நேரம்.
அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிடும். ம், நான் வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் அதே இருக்கு.
நான் இதெல்லாம் ரெடி பண்ணணுன்னா மசா அது நீங்கள் அது அன்னைக்கே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சா இன்னும் மசாலா சூப்பராக இருந்திருக்கும்.
ம்,
ம் இன்னொன்று ரெடி பண்ணணும்னா
அது பாரு, அதுக்குள்ளே என்ன இருக்கணும் இல்லையா?
இல்லை இல்லை இது எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
நிற்கியா எடுத்தாச்சோ? ஆ,
அதெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டுறணும். அது அன்னைக்கு டீப் ஃப்ராஸ்ட் பண்ணி விட்டது தண்ணி அவ்வளோ இது போயிடுச்சு. மறுக்க டீப் ஃப்ராஸ்ட் பண்ணணும், அதுக்குள்ளே வளர்ந்துருச்சு. இது வந்து போன் உள்ளது. அது கொஞ்சம் கூட போட்டேன், அது கொஞ்சம் கம்மியாக போட்டேன், அவ்வளோதான்.
சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மட்டும் நல்ல கலராக இருக்கும்.
ஆ ஆமாம், சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நல்லா கலராக தேவைப்படும், அதுக்காக. ஏன் ம் வச்சாச்சு, ரெண்டு உள்ள வச்சாச்சு, ஃபுல்லாகிடுச்சு.
அது மட்டும் அந்த வச்சாச்சா? ஃபுல்லாகிடுச்சு.
நானும் இதுக்கும் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரைஸ் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போதும்,
அஞ்சு நிமிஷம் ஆகுமா?
அது ரெடி ஆயிடுச்சு. நூடுல்ஸ் எங்க?
என்ன அது சூட்கேஸ் மாதிரி இவ்வளோ பெருசா? வந்துருச்சா? வந்துருச்சா?
ம்
ஓ, அதில் அரிசி
இந்த ம்
இருக்குது.
இதுதான் நல்லது.
வரமாட்டேங்குதோ?
ம் அது ஒன்று ஒன்றோட ஒன்று இருக்குன்னு.
யாரு எப்பா ஒன்றே போதும் போலையே.
ஆ
எவ்வளோ பெருசாக இருக்குது.
ம் எல்லாருக்கும் வேணுங்க. ஸோ ரெண்டு போடுவோம். என்ன என்ன ரெண்டு இருக்குது, மொத்தம் நாலு இருந்திருக்கு.
ம்
நான் கூட மூணு தான் நினச்சேன். இதில் கொஞ்சம் நிறையா இருக்குது, அதை விட திக்காக இருக்குது.
ம் எழுதி ஒன்றா போட முடியா? கொட்டிடு கொட்டிடு, நம்ம செய்கிறத ஆரோக்கியா
ஆற வைக்கிறேன், அந்த தண்ணியாக இருக்கும் கொஞ்சம்.
ம் வந்துருச்சா?
ம் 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 இது மேலே விட்டோன்னா குழஞ்சிரும்.
ஐயோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
ம் நெக்ஸ்ட் நூடுல்ஸ்.
பேபி சிக்கனுக்கா?
ஆ சிக்கனை பொரிச்சிடலாம். ம் போதும்.
எடு எடு நல்லா எடு. வந்துட்டுருக்கா?
ம் இது அப்படியே எனக்கு இது டார்க் ஃபேண்டசி.
என்னது அது? அதே நூடுல்ஸ் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
அது செய்கிறதுக்குள்ள ஸ்நாக்ஸு
கடந்து என்ன கடந்து கதவு
ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு ரைஸ்க்கு.
மறுபடியும் முதல்ல வந்து ஸ்டார்ட்டா?
ஆமாம் ஆமாம், கொண்டு ஐயோ வருது.
எங்கே சிக்ஸ்டி ஃபைவ்லாம் காணோம், எடுத்து வச்சிட்டியா?
சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப கம்மியாக போச்சு ஒரு ஆள், அதனால் எடுத்து வச்சுக்கிறேன்.
அதான் இதில் ஊற்றலை.
ஆ ரெண்டு சைடு பண்ண முடியாது, இந்த பக்கம் வெஜ்ஜு வேகும் போ நம்ம பண்ணிக்கலாம். ம் கொஞ்சம் இஞ்சி.
அதுக்கு வந்து இஞ்சியா? அதான் கடுகு போடுவாங்க, நீ என்ன இஞ்சி போடு.
ம் ஏன் கடுகு எதுக்கு போடுறோம்?
ம்
கடுகுலாம் இங்கே போடுறதில்ல.
ம் அடுத்து முட்டை எல்லாம் ஒன்று இருக்கு.
ஆமாம், எப்போ
ம் எத்தனை முட்டை?
எத்தனை முட்டை போடுவோம்? ரெண்டு போதும். அது ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவு தான் இருக்குது.
சிக்கன் ரைஸா நூடுல்ஸா?
இது ரைஸ்க்கு ரைஸ்க்கு
ம்
வெங்காயம் பாம்பா? ம் சொன்னானே.
இல்லை
ம் நெக்ஸ்ட் இந்த அடுப்பு.
அடுத்தது இது நூடுல்ஸு பக்கத்தில் வைங்க.
ம் ம் இது நூடுல்ஸ். கடாய் பெருசாக இருக்குமா தெரில.
ஆ இங்கே ரெண்டும் ஒரே சைஸ் மாதிரி தான் தெரியுது.
ம் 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 இது நல்லா குழியாக இருக்குது பாருங்க, தெரியுதா இல்லையா?
இது பெருசா? ஆ
ம் இஞ்சி பூண்டு ம் அது எண்ணெயில் துணிட்டோன்னா வந்து ஒன்றும் தெரியாது.
இதுக்கு இஞ்சி தானே ஃபஸ்ட்டு?
அதுக்கு மூணு முட்டை, ரெண்டா?
இதுக்கு நாலு.
நாலு முட்டையா?
ம்
ஏன் நூடுல்ஸ் மட்டும்?
இது கொஞ்சம் நிறையா இருக்குங்க.
ம்.
கொஞ்சம் குடமிளகா,
ஆ, கலர் கலராக இருக்கு.
ம் கேரட்.
எதுக்குமா?
அதுக்கு இந்த முட்டை வேகட்டும்.
ஆ.
கொஞ்சம் பற்றி பீன்ஸ் அப்படி பீன்ஸ் பீன்ஸ் தான்.
என்னோட்டு? ஆ.
ஆ குடமிளகா பற்றி நெக்ஸ்ட்டு வெங்காயம்,
சின்ன வெங்காயமா பெருசா?
பெரிய வெங்காயம் தான்.
ம்.
இதுக்காக சின்ன வெங்காயமும் நான்
அதுக்கு போடுறது இல்லையா ஆனியன்?
ஆ ஆ போட்டு
அதுக்கு போட்டியா வெங்காயம்? போட்டியா? உப்பா?
ம் கொஞ்சம் அந்த காய் வெஜிடபிள்ஸ் அப்படியே இதில் எல்லாத்தையுமே போட்டு பீன்ஸு பீன்ஸ் எல்லாத்தையும் போட்டுருவோம்.
அது பக்கத்தில் வெள்ளையா இருக்குது முட்டைக்கோஸ் தானே?
முட்டைக்கோஸு இது கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வேகட்டும்.
அது போடலையா? ஆ. என்னது இது?
இதுவா? இது வந்து சிக்கன் பொடி, மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பரு.
ம்.
ரொம்ப போட வேண்டாம், காரம் அதிகமாகிடும் அதுக்காக.
சோயா சாஸா?
ம் ம்
முட்டைக்கோஸா? இருக்கு
இதுக்கு இன்னும் சிக்கனை ஒழிச்சு வைக்க வேண்டியது.
இருக்கு சிக்கன்.
நீங்கள் தான் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அது சாப்பிட தானே செஞ்சது.
அதுக்காக இப்போ எவ்வளோ சிக்கன் நீங்கள் காலி பண்ணிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியுதா இல்லையா?
தெரியல.
என்னங்க?
சும்மா டேஸ்ட்டு பார்த்தேன். ம், நீ மட்டும் போடுற?
ஆ நீங்கள் போட்டீங்களா? ம் ரைஸ் போட்டுருவோம். ம்
ம், நான் வாங்கிட்டு வரேன்ப்பா. ரைஸ் போட்டாச்சு. பாஸ்மதி ரைஸ் தானே?
ம் பாஸ்மதி ரைஸ் தான், வேறு என்ன?
ம். அது ரெடி ஆயிடுச்சா?
ம் அந்த ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம். அது ரெடி ஆயிடுச்சா?
ம் அந்த ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சோயா சாஸா? அந்த டொமேட்டோ சாஸ் போதுமா?
ம் இல்லை, டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் எனக்கு பிடிக்கும். அந்த போதும்.
ஊற்று.
என்னங்க நல்லா சும்மா நல்லாயிருக்கும், அதுக்காக தான்.
ஆ. ம்.
இது அங்கேருந்து நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் ஊற்றவே மாட்டாங்க, நம்ம சாப்பிட்றது தான் கொடுப்பாங்க. Chicken powder இப்போ தான் ஆட் பண்ணேன் எப்போதுமே.
சாஸ் ஊற்றினா
அது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் அந்த கொஞ்சம் நல்லா ஃப்ரைட் ஆக விட்டுருந்தோன்னா நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றா நல்லா வந்துடும்.
அதில் மட்டும் மாற்றி ஊற்றிட்டேன்.
அது மறந்துட்டேன். இதுதான் இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். மறந்துட்டேன் அதை போடுறது. இந்த இது ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி வச்சிருவான். ம் சிக்கனை பாதி காணும்.
பாதி சாப்பிட்டாச்சு.
யார் சாப்பிட்டது?
நான் தான்.
ம் ம்
ம் நல்லா இருக்கு பார்க்க. கரெக்டாக இருக்கு.
சரியா?
இது ரைஸு, இது நூடுல்ஸ்.
ம் ஆமாம். எங்கள் ரைஸ் காட்டுங்க. ம் இதுவும் பார்க்க நல்லா இருக்கேன்.
சார்
ம்
இது எதுக்கு புளிப்புக்கா?
இது டேஸ்ட்டுக்கு முடிஞ்ச சோயா சாஸ்.
இதை தேவையில்ல, நான் அளந்து ஊற்றிக்கிட்டு இருந்தியா?
நான் நிறையா இருக்குன்னு தான் அளந்து அளந்து ஊற்றணும்.
டொமேட்டோ சாஸ் இருக்கும். என்ன ஊற்று பத்தாது.
அது சும்மா டேஸ்ட்டுக்காக ஊற்றுறது. ஃபாஸ்ட் ஃபுட்டில் ஊற்றவே மாட்டாங்க. நான் எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக ஊற்றுறேன். அந்த டேஸ்ட்டு தித்திப்பு டேஸ்ட் நல்லா
எனக்கும் பிடிக்கும்.
பிடிக்குமா?
அடுத்த நூடுல்ஸ் பத்துமா சட்டி?
ஆ கரெக்டாக இருக்கு. ஏன்?
கொஞ்சம்
ம் முடிஞ்சு முடிஞ்சு எனக்கு முடிஞ்சு. ஐயோ கீழே விழுந்துருச்சு. முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சுண்ணே.
ம்
ஐயோ
முடிஞ்சிட்டு போட்டுக்கிட்டே இருக்க.
இந்த வார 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 ம் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான்.
ம் இன்னைக்கு நம்ம சமையல் முடிஞ்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் முடிஞ்சு. ஓகேவா? நீங்கள் நம்ம என்னென்ன செஞ்சோம்?
ம்
Chicken noodles and chicken fried rice, then chicken sixty five. இன்றைக்கி நம்மளோட கோட்டா ஓவர்.
ம்
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
ஆமாம்.
Tata, bye bye, see you. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் I like it.
ம்.